இன்றைய தினம் பெண்களுக்காக ஆரம்பிக்கப்படுகின்ற நிஸ்வான் மதரசாவினுடைய தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற தமிழ் அன்சாரி அவர்களே, இப்பொழுது கிராத் ஓதி அமர்ந்திருக்கின்ற மௌலவி அல்ஹாஜி முஸ்தபா வஹீது அவர்களே, துவக்க வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற கே நைனா முகமது உஸ்மானி தலைமை இமாம் ஜும்மா பள்ளிவாசல் சந்தைப்பேட்டை அவர்களே, வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை தந்துள்ள டாக்டர் NK Nisar அவர்களே மற்றும் நமது ஜமாத்தை சார்ந்த அல்ஹாஜ் உதுமான் சாஹிப் அவர்களே, அன்பு அண்ணன் ஜாயஸ் மொய்தீன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற நமது நிர்வாகத்தினுடைய பொருளாளர் ஹாஜி அப்சல் ஹுசைன் அவர்களே மற்றும் ஊர் ஜமாத்தார்களே, பெரியோர்களே, நமதுடைய பள்ளி தாளாளர் ஃபாரூக் சார் அவர்களே, மேலும் வாழ்த்துரை வழங்கி தந்திருக்கின்ற SA Abdul Kader மகிழதி மாவட்ட செயலாளர் நூருல் இமான் கல்லூரி மேல்மாலாலம் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, இந்த மதரசாவை திறந்து வைப்பதற்காக வருகை தந்துள்ள நமதுடைய ஜமாத்தை சார்ந்த மௌலவி KMK Shahul Hameed அவர்களையும் வருக வருக என வரவேற்று, இந்த நிஸ்வான் மதரசா என்பது பெண்களுக்காக நீண்ட நாள்களாக நடைபெற வேண்டும் என்று இதற்கு முன்னர் வந்த எங்களது நிர்வாகமும் சரி, அதற்கு முன் மர்ஹூம் ஹாஜி MA Jabbar அவர்கள் இருக்கும் காலத்திலும் சரி, நாங்கள் பெரு முயற்சி எடுத்து காயல்பட்டினம் சென்று இந்த மதரசாவை நடத்திவிட வேண்டும் என்பதற்காக நாங்கள் பெரும் முயற்சி எடுத்தோம். ஆனால் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல காரணங்களாக பொருளாதார பிரச்சனை மற்றும் நிர்வகிப்பதற்கு சரியான ஆட்கள் இல்லாத காரணத்தினால் அது எங்களால் நடத்த முடியாமல் போய்விட்டது. ஆனால் இன்றைய தினம் அந்த கனவு நிறைவேறும் வகையில் நமது ஜமாத்தை சார்ந்த நமது நிர்வாகத்தினுடைய நிர்வாகி RI மர்ஹூம் இஸ்மத் அவர்களின் மகனார் ஜாஃபர் ஷாதிக் அவர்கள் இந்த மதரசாவை நடத்துவதற்காக நிர்வாகத்திடம் வந்து அனுமதியை கேட்கும் பொழுது, நாங்கள் நடத்த வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்த காரியத்தை நீங்கள் நடத்த முன்வந்துள்ளதால் நாங்கள் எங்கள் நிர்வாகம் உங்களுக்கு முழுக்க ஆதரவு தரும் என்று கூறி, அதன் அடிப்படையில் இன்று அவருக்கு முழு ஒத்துழைப்போடு ஜமாத் இருந்து கொண்டு இந்த நிர்வாகத்தின் சார்பில் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு மீண்டும் மீண்டும் தர வேண்டும் என்று கூறி இந்த மதரசாவை ஆரம்பிக்க உள்ளார். இந்த மதரசா என்பது நமது OMS Shahul Hameed அவர்கள் வீட்டில் வைத்து நடைபெறும். பெண்களுக்காக மட்டுமே இந்த மதரசா நடைபெறுகின்றது. இந்த மதரசாவில் கல்வி மார்க்கம் சொல்லித் தரக்கூடியவர்கள் பெண்களாகவே இருப்பார்கள். ஆகையால் இதில் பயன்பெற வேண்டிய நமது ஜமாத்தை சார்ந்த மகளிர்கள் காலை 9:30 மணி முதல் ஆரம்பம் செய்து மதியம் 12:30 மணி வரையில் இந்த மதரசா தினந்தோறும் நடைபெறும்.
நீங்கள் அதில் கலந்து கொண்டு உங்களால் எவ்வளவு இந்த மதரசாக்கு ஒத்துழைப்பு தர முடியுமோ, எந்த ஒரு பாகுபாடுமின்றி அடைவு குழந்தைகளையும் வயது வந்த பெண்களையும் திருமணமான மகளிர்கள் யாராக இருந்தாலும் இந்த மதரசாவில் வந்து மார்க்க கல்வியை கற்று பயன்பெறுமாறு நிர்வாகத்தின் சார்பில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மதரசா நிர்வாகத்தின் ஒப்புதலோடு நடைபெறுகிறது. எந்த ஒரு ஐயப்பாடுமின்றி நீங்கள் இந்த மதரசாவில் வந்து கலந்து கொண்டு உங்களது மார்க்க கல்வியை வளர்த்துக் கொள்ள நிர்வாகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். முழுக்க முழுக்க மார்க்க கல்வி இலவசமாகவே அளிக்கப்படுகிறது என்பதை நிர்வாகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இதனைத் தொடர்ந்து நமது வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற கே நயனா உஸ்மானி அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சாந்தியும் நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இறை நேச செல்வர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவர்கள் மீதிலும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்கு மிகுந்த மேன்மைக்கு உரித்தான சங்கையான இந்த பெண்கள் மதரசாவுடைய துவக்க நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஜமாத்தினுடைய தலைவர் ஜனாப் தமிம் அன்சாரி சாஹிப் அவர்களே, நம்முடைய ஜமாத்தினுடைய செயலாளர் ஜனாப் ஷாஜஹான் பாய் அவர்களே, பொருளாளர் அஃசல் பாய் அவர்களே, நிர்வாக குழு உறுப்பினர்களே, சிறப்பு அழைப்பாளராக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பெண்கள் மதரசாவில் மிக நீண்ட கால அனுபவம் உள்ள கண்ணியத்திற்குரிய பாசத்திற்குரிய அப்துல் காதர் ஹசரத் அவர்களே, நம்முடைய பள்ளியினுடைய தலைமை இமாம் ஹசரத் அவர்களே, மற்றும் இங்கே சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, முன்னிலை வைக்கக்கூடிய நமதூரினுடைய கல்வியாளர்களே, பெருமக்களே, ஜமாத்தார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சி எல்லா விதத்திலையும் நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்கின்ற மிகுந்த ஆர்வத்தோடு செயல்படக்கூடிய பெருமக்களை அல்லாஹ் தாலா தன்னுடைய மேலான பொருத்தத்தினை பெற்ற சாலிஹீன்களின் கூட்டத்தில் நம்மை எல்லாம் கபூல் செய்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கருணையினால் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தாலா இதை கபூல் செய்தல் புரிவானாக. கியாமத்து நாள் வரை எந்த தொய்வும் இல்லாமல் சீரும் சிறப்புமாக நடப்பதற்கு அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்தல் புரிவானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இங்கே உலமா பெருமக்கள் மணிக்கணக்கிலே பேசக்கூடிய பெருமக்கள் பேச்சாளர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய சமுதாயத்திற்கு உயிர் நாடி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மதரசா என்பது அதனுடைய தேவை. இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய உயிர் நாடி மதரசா, மக்தப் மதரசா. ஏனென்று சொன்னால் ஹதீஸிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹு தஆலா ஒரு சமுதாயத்திற்கு, இன்னல்லாஹ லயபஅஸ கௌமன், ஒரு சமுதாயத்திற்கு அவர்கள் செய்கின்ற குற்றத்தின் செயலின் காரணமாக அதாபை இறக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டான். அந்த அதாபை முடிவு செய்து விட்ட பின்னால் அந்த ஊரிலே ஒரு மதரசா இருக்கிறது. அதிலே சிறுவர்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று அல்லாஹ்வுடைய அருள் வசனத்தை ஓதக்கூடிய அந்த சப்தத்தை அல்லாஹ் கேட்டுவிட்டான் என்று சொன்னால், அதனுடைய விளைவாக அந்த பிள்ளைகளுடைய பிஞ்சு குழந்தைகளுடைய அந்த அல்லாஹ்வுடைய அருள் வசனம் ஓதப்படக்கூடிய அந்த வார்த்தையின் வழியாக அல்லாஹ் தஆலா 40 வருஷ காலத்திற்கு, அதன் காரணமாகவே 40 வருஷ காலத்திற்கு அந்த ஊருக்கு எந்த தண்டனையும் தரமாட்டான் என்பதை ஹதீஸிலே பார்க்கிறோம். அப்படியானால் இந்த மதரசாவுடைய வலிமை என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது ஹதீஸிலிருந்து. அதே போல குறிப்பாக பெண்களுக்கான மதரசா மிக மிக தேவை என்கின்ற ஒரு நிர்பந்தமான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். ஏனென்றால் பெண்கள் பெண்களிடத்திலே தீன் வந்துவிட்டால், மதரசாவின் வழியாகத்தான் தீனை நாம் அழுத்தமாக சொல்ல முடியும். பெண்களிடத்திலே தீன் வந்துவிட்டால் அதனால் ஏற்படக்கூடிய நற்பலன் என்பது, விளைவு என்பது சாதாரணமானதல்ல. மார்க்க ஞானம் பெற்ற பெண்கள் இந்த சமுதாயத்திற்கு, இந்த தீனுக்கு செய்த சேவைகளும் கொஞ்சம் நஞ்சமல்ல, வரலாறுகள் ஏராளமாக இருக்கிறது. குறிப்பாக குர்ஆனுக்கு அடுத்தபடியாக நாம் மிகப்பெரிய ஆதாரமான ஒரு நூலாக கொள்ளக்கூடிய புகாரி ஷெரீஃப், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய கிதாப், அபுல் ஹசன் அலி நதவி என்கின்ற வடநாட்டு மிகப்பெரிய அறிஞர் மேதை அவர்கள் சொல்வார்கள், புகாரி ஷெரீஃப் இந்தியாவிற்கு வந்தது, இந்தியாவிற்கு புகாரி ஷெரீஃப் வந்தது ஒரு பெண்ணினுடைய கையெட்டு பிரதியின் மூலமாகத்தான். ஒரு பெண்மணி எழுதிய, அவர்களுடைய கையினால் எழுதப்பட்ட நிலையில்தான் அவர்கள் எழுதித்தான் இந்தியாவுக்கு புகாரி ஷெரீஃப் வந்தது என்று மிகப்பெரிய அறிஞரான அபுல் ஹசன் அலி நதவி அவர்கள் சொல்வார்கள். அப்படியானால் பெண்களிடத்திலே தீன் வந்துவிட்டால் அவர்களால் இந்த மார்க்கத்துக்கு எவ்வளவு பெரிய பலாபலங்கள் ஏற்படும் என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா பெண்களை தவிர்த்து எந்த ஒரு விஷயத்தையும் நாம் பார்க்க முடியாது. குர்ஆனிலே பெண்களுக்கு அவ்வளவு பெரிய மகத்தான இடத்தை தந்திருக்கிறான். ஷுஐப் நபியினுடைய அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அல்லாஹ் சொல்கின்ற போது அவர்களுடைய ரெண்டு பெண்மக்கள் அவர்களுடைய ஒழுக்க நெறிகளை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அவர்களுடைய ஒழுக்கத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய மாளிகையிலே வளர்கின்ற போது ஆசியா அம்மையார் அவர்கள் அவர்களுடைய துணை கொண்டு அவர்கள் எவ்வளவு பெரிய பலன் பெற்றார்கள் என்பது குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறு, தனிமை வணக்கத்திலே அவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற போது அல்லாஹ்வுடைய விசேஷமான உணவுகளை அங்கே கண்டார்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நாம் எல்லாம் அறிந்த வரலாறு தான். எங்கே இருந்து இந்த உணவு என்று கேட்டபோது இது அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைத்தது என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள். தன்னை வளர்த்து பரிபாலிக்கின்ற ஆளாக்குகின்ற ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அந்த இடத்தில் ஏதோ ஒரு மிகப்பெரிய விசேஷம் இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டு தள்ளாத வயதில் இருக்கக்கூடிய, குழந்தை இல்லாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்திலிருந்து கொண்டு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இபாதத் செய்த தனிமை வணக்கத்திலே ஈடுபட்டிருந்த அந்த இடத்திலிருந்து கொண்டு ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா, அங்கே இருந்து கொண்டு துஆ செய்தார்கள். அல்லாஹ் தஆலா அந்த துஆவை கபூல் செய்து அவர்களுக்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் என்கிற குழந்தையை தந்தான் என்கின்றது குர்ஆனுடைய வரலாறு. ஆக பெண்கள் அத்தனை பெரிய ஒரு கண்ணியம் மிகுந்தவர்களாக அவர்களிடத்திலே உள்ள அந்த தீனின் வழியாக இந்த மார்க்கம் பெற்ற பலாபலன், இந்த மார்க்கத்திற்கு அவர்களால் செய்யப்பட்ட சேவைகள் நிரம்ப இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே பெண்களுக்கான அந்த மதரசா என்பது மிகச்சிறந்த ஒரு தேவை மிக அடிப்படையான தேவையாக நமக்கு இருக்கிறது. அதனால்தான் மதரசா என்பது இந்த சமுதாயத்தினுடைய உயிர்நாடி என்பதால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு சென்றதும் ஹிஜ்ரத் சென்றதும் முதலில் அவர்கள் ஆரம்பித்தது மதரசாவை தான். அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்வார்கள், திண்ணை தோழர்கள் என்று. இன்றைக்கும் அந்த இடங்களை பார்த்து வரக்கூடிய ஹாஜிகள் எல்லாம் இருக்கிறார்கள். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்தில் நடந்த ஒரே ஒரு வரலாற்று செய்தியை மாத்திரம் கூறி நான் என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் மிகப்பெரிய கொடுங்கோல் மன்னராக நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். பல சஹாபாக்களை கொன்றவர், கொடூரமான கொலை செய்தவர், ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு மனநிலை கொண்டவர். அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு 3 பேருக்கு மரண தண்டனை கொடுக்கப்படுகிறது. சர்வசாதாரண விஷயங்களுக்கெல்லாம் மரண தண்டனை கொடுக்கக்கூடியவர் தான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். ஒரு பெண்மணி அவருடைய கணவருக்கும் அவருடைய பிள்ளைக்கும் அவருடைய சகோதரருக்கும் 3 பேருக்கு மரண தண்டனை. ஏதோ ஒரு காரணம், காரணங்கள் எது வேண்டுமானாலும் இருக்கலாம். கணவருக்கு, பிள்ளைக்கு, சகோதரருக்கு 3 பேருக்கு மரண தண்டனை கொடுக்கப்படுகிறது. மரண தண்டனை என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பெண்மணி கதறுகிறார்கள். கதறுகின்ற போது விட்டுவிடுங்கள் என்று எவ்வளவு கெஞ்சுகிறார்கள். இறுதியாக ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஒரு முடிவுக்கு வந்தார். யாரையாவது ஒரு ஆளை வேணா நான் விட்டுறேன், ஒரே ஒரு நபரை நான் விட்டு விடுகிறேன். யார் கையை போய் நீங்க பிடிப்பியோ அவங்கள நான் விட்டுறேன். இந்த அம்மா நீண்ட யோசனை ஒன்றும் செய்யவில்லை. கணவரை காப்பாற்றுவதா, பிள்ளையை காப்பாற்றுவதா, சகோதரரா, எல்லோரும் தேவைதான். யாரை விட்டு யாரை தொட முடியும்? இறுதியிலே ஒரு முடிவுக்கு வந்து தன்னுடைய சகோதரருடைய கையை போய் பிடித்தார்கள். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். எல்லோருக்கும், அந்த மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியம். பிள்ளைக்கு முதலிடம் கொடுப்பார்கள், கணவரை கொடுத்திருக்கலாம். 2 பேரையும் விட்டுவிட்டு ஏன் தன்னுடைய சகோதரரை போய் பிடிக்க வேண்டும் என்று ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுக்கே ஒரு கேள்வி, ஒரு தேட்டம். இப்போ அவருக்கு அந்த அம்மாவை கூப்பிட்டு, அம்மா, நீ உன்னுடைய மகனை பிடிச்சிருக்கலாம், அதையும் விட்டுட்டு கணவரையும் விட்டுவிட்டு உன்னுடைய சகோதரரை ஏன் பிடித்தாய்? மிக அருமையாக அந்த சொன்ன பதில் நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினை. என்னுடைய பிள்ளையை நான் பிடிக்கவில்லை, என்னுடைய பிள்ளை மரண தண்டனை அவனுக்கு நிறைவேற்றப்பட்டு விட்டால் இன்னொரு பிள்ளை பெற்றுக்கொள்ளலாம், அந்த இடத்தை நிரப்புறதுக்கு இன்னொரு வழி இருக்குது, முகாந்திரம் இருக்கிறது. என்னுடைய கணவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டால் என்று சொன்னால் இன்னொரு கணவரை அந்த இடத்துக்கு என்னால் கொண்டு வந்து விட முடியும். ஆனால் சகோதரனை இழந்து விட்டால் இன்னொரு அந்த இடத்துக்கு இன்னொரு சகோதரனை கொண்டு வர முடியாது, அந்த இடத்தை நிரப்புவதற்கு வழி இல்லை.
நான் என்னுடைய சகோதரருடைய கையை பிடித்தேன் என்று சொன்னபோது ஆச்சரியப்பட்டு அத்தனை பேர்களுக்கும் மரண தண்டனையிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். இங்கே செய்தி என்னவென்று சொன்னால் கண்ணியத்துக்குரியவர்களே, இரத்த சொந்தங்கள், உடன் பிறந்த சகோதரர்கள், இரத்த சொந்தங்கள் எவ்வளவு உறவுகளை பேணி வாழ்வதில் இந்த சமுதாயம் எவ்வளவு பின்னடைவை சந்தித்திருக்கிறது. இரத்த சொந்தங்கள் எந்த அளவுக்கு மதிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை அங்கே அந்த பெண்மணி குறிப்பிட்டதன் காரணத்தினால் ஒரு மிகப்பெரிய மரண தண்டனை அனைவர்களுக்கும் தெரியும். அதிலிருந்து காப்பாற்றப்பட்டது. அனைவரும் தப்பித்தார்கள். இப்படி பெண்களிடத்தில் மார்க்கம் வந்துவிட்டால் அதனால் ஏற்படக்கூடிய தாக்கமும் அதனுடைய நற்பலம் என்பது சாதாரணமானதல்ல. வரலாற்றிலே நிறைய சான்றுகள் அதற்கு இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, காலத்தினுடைய அருமை கருதி நான் மிகச் சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். சமீபத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு திருமணம் எங்களுடைய ஊரில் மேலப்பாளையத்தில். என்னோட ஓதன ஒரு ஆலிம் உஸ்மானியாவில் எங்களுடைய அரபிக் கல்லூரியில் ஓதியவர். நான் ஆலிம் என்றும் ஆலிம் சொல்லிவிடுகிறேன். நெரிச்சல் லைன் பள்ளிவாசல்ல நாங்களாம் தெரியும். அங்குள்ள இமாம் மைதீன் ஹசரத் எங்கள் அரபிக் கல்லூரியில் ஓதினவர் தான். அவருடைய பிள்ளை கல்யாணம், எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கு அந்த பொண்ணு. மிகப்பெரிய தலை சிறந்த தமிழகத்தினுடைய ஆலிம்கள் வெளியூர்லேருந்துலாம் வந்திருந்தாங்க, பெரிய பேச்சாளர்கள்லாம் வந்திருந்தாங்க. அதில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதில் மிகப்பெரிய ஒரு அருமையான நிகழ்ச்சி நடந்தது. அது ஒரு பெரிய பாடம் நமக்கு. அந்த ஹசரத்துடைய, அந்த மைதீன் ஹசரத்தினுடைய மகள் கணவனுக்கு, தன்னுடைய கணவருக்கு நிக்கா முடிஞ்சதும் அந்த மஜ்லிஸிலே வைத்து தன்னுடைய கையினால் எழுதிய 30 ஜுசுக்களையும் தன்னுடைய கரத்தினால் எழுதிய குர்ஆனை அன்பளிப்பாக தருகிறார். மிகப்பெரிய ஆச்சரியம், எல்லோருக்கும் ஒரு மிகப்பெரிய பேரானந்தம். வருஷ கணக்கில் இவ்வளவு நவீன காலத்தில் இத்தனை பெரிய மீடியாக்களின் மூலமாக இவ்வளவு பெரிய குழப்பங்களும் ஆபத்துகளும் பேராபத்துகளும் பெண்களினுடைய வாழ்வுக்கு மிகப்பெரிய சவாலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படித்து எல்லா கலாச்சாரம் மிகப்பெரிய ஆக மோசமான கலாச்சாரங்களுக்கு இடையே தன்னுடைய கைப்பட எழுதிய குர்ஆன் ஷரீஃபினுடைய ஒட்டுமொத்த அந்த அருள்வசனங்களையும் நிக்கா மஜ்லிஸிலே தன்னுடைய கணவருக்கு அந்த மேடையிலே கொடுத்த அந்த காட்சி என்பது வரலாற்றில் தான் நாம் படித்திருக்கிறோம். ஸ்பெயினுடைய வரலாற்றிலே சொல்வார்கள் பிரபல்யமாக, ஸ்பெயினுடைய பெண்மணிகள் தன்னுடைய கணவருக்கு தான் கைப்பட எழுதிய குர்ஆனுடைய பிரதிகளை கொடுப்பார்கள் ஸ்பெயினிலே இஸ்லாம் ஆட்சி செய்த போது என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நான் முதலிலே பார்த்தது, தாங்கள் பார்த்திருக்கலாம், ஆனால் நான் பார்த்தது குர்ஆன், முழு குர்ஆனையும் ஒரு கன்னிப்பெண் எழுதி முடித்து தன்னுடைய கணவருக்கு அன்பளிப்பு செய்த அந்த காட்சியை இப்பொழுதுதான் பார்த்தேன். இது நமக்கு என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஏதோ வரலாற்றுக்கு மாத்திரம் சொந்தமானதல்ல அந்த வாழ்க்கை என்பது. எவ்வளவு நவீனத்தில் நாம் வாழ்ந்தாலும், கலாச்சார சீர்கேடுக்கு நடுவிலே வாழ்ந்தாலும், நம்மிடத்தில் தீன் இருந்தால், நம்மிடத்தில் தீன் இருந்தால் அந்த தீன் சரியான முறையிலே நம்மை கொண்டு செல்லும் என்பதற்கு இது மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினையும் பாடமாக இருக்கிறது. அல்லாஹ் தாலா கபூல் செய்தல் புரிவானாக. இந்த ஒரு இஹ்லாஸான ஒரு நியத்தோடு ஊரினுடைய நலன் கருதி ஆரம்பிக்கப்படக்கூடிய இந்த மதரசா சீரும் சிறப்புமான முறையில் எந்த தொய்வும் இல்லாமல் அல்லாஹ் தாலா இதற்கு மிகப்பெரிய உதவி செய்து கியாமத்து வரை அல்லாஹ் தாலா இதை நடத்தாட்டி அருள் புரிவானாக. இந்த மதரசாவுக்காக வேண்டி உழைத்தவர்கள், இதற்கு காரணமாக இருந்தவர்கள், நம்முடைய ஜமாத்தை சார்ந்த பெருமக்கள், நிர்வாக பெருமக்கள், உலமாக்கள் அனைவர்களுக்கும், சிறுவர்கள், வாலிபர்கள், எந்தெந்த விதத்தில் யார் யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ, அதற்கு உறுதுணையாக இருக்கிறார்களோ, எல்லோரையும் அல்லாஹ் தாலா கபூல் செய்தல் புரிவானாக. அவர்களுக்கு அல்லாஹ் தாலா சிறந்த பகரத்தை துன்யாவிலையும் ஆகிரத்திலையும் தந்தல் புரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.